ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் தெரியுமா? உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு, அவன் வஸ்திரம் இல்லாமல் இருந்தால் அவனுக்கு வஸ்திரம் கொடுத்து உதவி செய் என்று. ஆனால் சத்துருவை நீ பழிக்கு பழி வாங்கு என்று அவர் சொல்லவில்லை. உன் சத்துருப்படியான கஷ்ட நிலையிலே இருக்கின்ற பொழுதெல்லாம் நீ உதவி செய் என்று உன்னை பார்த்து இதை கேட்கிற சகோதரனே சகோதரியே, நீ கிறிஸ்தவனாக இருக்கலாம் அல்லது இல்லாவிடலாம். எல்லா மனுஷரையும் ஆண்டவர் ஒரே மாதிரி நேசிக்கின்றார். அவரிடத்திலே பட்சபாதம் இல்லை. சகல மனிதருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற விடயம், உன் சத்துருவை நீ நேசி என்று. அவனை எப்படி நேசிக்க வேண்டும்? அவனுக்கு உதவி செய்வதன் மூலம். அது எப்படி அவனுக்கு இருக்கும் என்று சொன்னால், அவனுடைய தலையிலே நெருப்பை அள்ளி கொட்டுவதற்கு சமனாக இருக்கும். ஆகவே சத்துரு துன்பப்படுகிறான் என்று நாங்கள் மனதிலே சந்தோஷப்பட்டால் அந்த துன்பம் என்றொரு நாள் நமக்கும் தான். ஆகவே பிரியமானவர்களே, உன் சத்துரு துன்பப்படும் பொழுது நீ அவனுக்கு உதவி செய். அந்த உதவியிலே அவனுக்கு தண்டனை அவனுடைய மனச்சாட்சி கொடுத்துவிடும். ஆகவே சத்துருவையும் நேசியுங்கள் என்று எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் அன்பானவர். உங்கள் எல்லோரையும் அவர் நேசிக்கிற ஒரு நல்ல தெய்வம். ஆகவே உன் சத்துரு துன்பத்திலே இருக்கும் பொழுது நீ உதவி செய்து பார், அவன் உனக்கு நண்பனாகி விடுவான்.
எல்லாம் வல்ல தெய்வம் நீரே, எல்லை இல்லாதவரே, உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லையே. வானம் உம் சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. வானம் உம் சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன்.